தாவீது ஒரு கல் எடுத்து கோலியாத்தை அடிச்சிட்டார். கோலியாத்து விழுந்துட்டாரு. இன்னும் தாவீதுட்ட எத்தனை கல் இருக்குது மிச்சம்? நாலு கல் இருக்குது. இப்ப தாவீது சொல்லலாம், நோ ப்ராப்ளம்ப்பா, இனி நாலு கல் இருக்கு, இனி எவன் வந்தாலும் கல்லுல அடிக்கிறோம், எவன் வந்தாலும் என்ன பண்றோம், கல்லுல அடிக்கிறோம். ஆண்டவர் சொல்வாரு, எத்தனை வருஷம் தான் கல்லுலயே ஓட்டிக்கிட்டு இருப்ப? சில ஆட்கள்ட்ட இந்த ப்ராப்ளம் இருக்கு. என்ன தெரியுமா? ஊழியத்துல அவங்களுக்கு ஒரு கிருபை இருக்கும், ஏதோ ஒண்ணு கொடுத்தா ஆண்டவர் கூட்டிட்டு வருவார். ஆனால் கூட்டிட்டு வந்தவர் அந்த கிருபையை அதே லாஸ்ட் வரைக்கும் நீ அதை வச்சுக்கிட்டே ஓட்டணும்னு விரும்ப மாட்டாரு. உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விரும்புவார். இன்னும் நீ அதுல என்ன ஆகணும், அதுல உள்ளதை உன்னை டெவலப் பண்ணணும், உட்கார்ந்து படிக்கணும். இப்போ பேதுருவும் யோவானும் படிப்பறிவு இல்லாதவர்கள், கரெக்ட் தானே? அப்படித்தானே இருக்கு, பேதமை உள்ளவர்கள். ஆனா அவங்க கடைசி வரைக்கும் படிக்காதவங்களாவே இல்ல. அதுக்கப்புறம் நிருபங்கள் எழுதுற அளவுக்கு அவங்க பெரிய ஆளா மாறிட்டாங்க, படிப்புக்குள்ள வந்துட்டாங்க, அடுத்த கட்டத்துக்கு வராங்க. இதுதான் ஊழியத்துல நம்ம செய்ய வேண்டிய அடுத்தது. சில ஆட்கள் பாத்தீங்கன்னு சொன்னா ஏதோ ஒன்றை கொத்து கத்தர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா போதும், இதை வச்சுக்கிட்டே வாழ்நாள் முழுக்க ஓட்டிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஓட முடியாது, அந்த கல்லை வச்சுட்டு ஓட முடியாது. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் மகிமையின் மேல் மகிமை அடைந்து அடுத்த அடுத்த லெவலுக்கு போயிட்டே இருக்கணும். கல்லுல வீழ்த்துறது ஒரு காலம், பட்டயத்தை எடுத்து வெட்டுவது ஒரு காலம். அப்ப பட்டயத்தை எடுக்கிறதுக்கு நீ உன்னை என்ன பண்ணணும்? டெவலப் பண்ணணும், எடுத்து ஓடணும், அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஒரு குரூப் இருக்கு, ஒரு லெவலுக்கு வந்த பிறகு சோம்பேறி ஆயிடும். ஒரு லெவலுக்கு வந்த பிறகு சாட்டிஸ்பாக்சன், ஆ போதும், வந்துட்டோம், இது வரைக்கும் ஓகே, நல்லபடியா போயிட்டு இருக்குது, இதே இப்படியே இருக்கட்டும், அப்படியே ஆண்டவர் வர வரைக்கும் இப்படியே ஓட்டிடுவோம். ஆண்டவர் சொல்வாரு, அப்படின்னா நீ ஏலி மாதிரி ஆளு உக்காந்துட்ட, நீ அதுக்கப்புறம் யூஸ் ஆக மாட்டே. நல்ல போராட்டத்தை ஓட்டத்தை ஓடிட்டே இருக்கணும்.